Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஈஸ்வரி வந்து ரொம்ப உற்சாகமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு போஸை வந்து எம்எல்ஏ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடே போஸு, நாளைக்கு எங்கிட்டு போயிடாதடா, இங்கே இரு, எம்எல்ஏ வீட்டுல இருந்து வர்றாங்களாம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மலர் பிரச்சனையில இருந்தும் எப்படியோ தப்பிச்சிடலாம். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்டா, நீ பெரிய இடத்துல உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். போதாத காலமா மலர்கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆனா கடவுளா பார்த்து இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு போஸு. நாளைக்கு ஆளுகளா வரும்போது நீ எதுவும் பண்ணாம நல்லபடியா இருந்துருடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா இங்க பார்த்தா தமிழ் வந்து சேதுவுக்காக காலெல்லாம் அமுக்கி விடுறாங்க. இத பார்த்துட்டு அப்பத்த வந்து பாத்தியாடி அங்க பாரு, என்னதான் அவளுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னாலும் காலை அமுக்கி விடுறது புருஷனை கொன்னதும் துடிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட வந்து அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா மச்சி, இததான் நாங்களே சொன்னோம், அவ கேட்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு மலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் தூங்கிடுறாங்க. காலையில ஆகிருது. இங்கிட்டு ஈஸ்வரி ரொம்ப தடபுடலா கிளம்ப ஆரம்பிச்சிருது. மாமா எப்ப மாமா சொன்னாங்க, எம்எல்ஏ எப்ப வரதா சொன்னாங்க, அவங்க பொண்ணு கூட கூட்டிட்டு தானே வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா ஈஸ்வரி கூட்டிட்டு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லவும் இங்கிட்டு அப்பத்தா வந்து பாத்தியா ராஜாங்கம், இவ கால்ல சக்கரத்தை கட்டிக்கிட்டு திரியிறா, இவளை காலையில இருந்து நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும் ரொம்ப சந்தோஷமா திரியிறா. அந்த மலரு பாவம் இவனோட அவளோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு ஆத்தாளு மகளும் எப்படி கொண்டாட்டமா இருக்காளுகன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுமா, அதான் போசுக்கும் மலருக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சுல, இனி ஈஸ்வரி சொன்ன மாதிரி அவங்க உங்க வாழ்க்கைய பாத்துக்கிற வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா ஆஹ் மலர் வந்து வீட்டுக்குள்ள வர்றாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது ஏய் எதுக்குடி இங்க வந்த அப்படின்னு ஈஸ்வரி கேக்குது. உடனே அப்பத்தா வந்து ஏய் எதுக்குடி அவளை விரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் எம்எல்ஏ வீட்டுல இருந்து என் பையனுக்கும் அவங்க பொண்ணுக்கும் இப்போ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, தட்டு மாத்தி பூ வைக்கிற வரைக்கும் இப்ப போக போறோம், இப்ப இவ வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கா, இவளை யாரு என்னன்னு கேட்டாங்கன்னா சங்கட்டமா இருக்காதா, என்னத்த நீங்க என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, வயசுல மூத்தவங்களா இருந்து நீங்க தானே இதெல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, அதுக்கு பக்குவமா சொல்லணும், இப்படி அடி விரட்டுவ அப்படின்னு அப்பத்தா வந்து சொல்லவும் உடனே மலர் சொல்றாங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியாது, அதனாலதான் நான் வந்துட்டேன், நான் இந்த பக்கமே வரமாட்டேன் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கிருந்து அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. ஆஹ் ரொம்ப தான் பண்றா போடி மொத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து மலரை வந்து திட்டு திட்டுன்னு திட்டி அனுப்பிடுது. அப்புறம் பார்த்தா சாவித்திரி வந்து என்ன மதினி ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், உங்களுக்கு விஷயம் தெரியாதா, இன்னைக்கு போஸுக்கும் அந்த எம்எல்ஏ பொண்ணுக்கும் தட்டு மாத்த போறோம், ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பேசி முடிக்க போறோம்ல, அவங்க எல்லாம் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னதும் இது கேட்டுட்டு சாவித்திரி அதிர்ச்சி ஆகுது.
ஓஹோ, அதான் காலையில இருந்து ரொம்ப பரபரப்பா இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட ஈஸ்வரி வந்து ரொம்ப நக்கலா அங்கிருந்து பேசிட்டு போயிருது. எம்எல்ஏ வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. ஆஹ் வந்துட்டு ஆஹ் எல்லாரும் வந்துட்டு எம்எல்ஏ வந்து வரவேற்கிறாங்க. எம்எல்ஏ சிற்றரசுக்கு ரொம்ப சந்தோஷம், ராஜாங்க வீட்டுல நம்ம சம்மந்தம் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காப்ல. அவங்க பொண்ணும் கூட வருது. ஈஸ்வரி வந்து முன்ன நின்னு ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு சிரிச்சு சிரிச்சு பேசுது. அப்பத்தா முகத்துல ஈ ஆடல. மோகனா வந்துட்டு ரொம்ப ஆஹ் கவலையா இருக்காங்க மலரை நினைச்சு. அப்புறம் பார்த்தா அந்த சாவித்திரிக்கு எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கவே விட்டுறக்கூடாதுடி, இப்ப நிச்சயம் தானே நடக்குது, கல்யாணத்தை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. அங்க பார்த்தா மலர் முகம் ரொம்ப கவலையா இருக்கு. ஆஹ் தமிழை கேக்குறாங்க, என்னக்கா என்ன விஷயம், ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கீங்க, முகமே சரியில்லை அப்படின்னு கேட்கவும், அக்கா என்னன்னு தெரியுமாக்கா, இன்னைக்கு போஸ் மாமாவுக்கு நிச்சயம் பேசி முடிக்க போறாங்களாம், அதுக்காக எம்எல்ஏ வீட்டுல இருந்து ஆளுங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நான் காலையில சின்னத்தை நம்ம மலரக்காவை ரொம்ப திட்டிட்டாங்க, அதனாலதான் அக்கா முகம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், அக்கா நீங்க எதுக்குக்கா கவலைப்படுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச கெட்டதெல்லாம் இன்னையோட ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மலருக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா எல்லாம் வந்து பேசி முடிச்சிடுறாங்க. ஆஹ் ஈஸ்வரி வந்து கேக்குது, என்னம்மா என் பையனை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கவும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுது அந்த பொண்ணும். போஸுக்கும் வந்து அந்த பொண்ணை பிடிச்சு போயிருது. அதான் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சிருச்சுல, கையோட பூவை வச்சுட்டு தட்டை மாத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், உங்ககிட்ட அப்பதான் சொல்றாங்க, எதுக்கு நீ இவ்வளவு அவசரப்படுற, கொஞ்சம் பொறுக்கலாம்ல அப்படின்னு கேட்கவும், என்னத்த காலகாலத்துல எல்லாத்தையும் சூட்டோட சூட்டா பண்றதா நல்லது, இதுல என்ன நிப்பாட்டி வைக்கிறதுக்கு இருக்கு, நீ ரெண்டு பேத்துக்கும் புடிச்சு போச்சு, ரெண்டு தட்டை மாத்திட்டா அடுத்து கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட ஈஸ்வரி பேசுது. சிற்றரசுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம அமைச்சர் வீட்டுல சம்பந்தம் வைக்க போறோம், நாளை பின்ன நமக்கு எதா ஒண்ணுனாலும் அமைச்சருக்கு வர்றதெல்லாம் நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காப்ல. சரி சரி வாங்க தட்டெடுங்க மாத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தட்டை மாத்துறாங்க. கரெக்டா வந்துட்டு கான்ஸ்டபிள் மகாலிங்கமும் கூடவே வந்துட்டு வனத்துறையினர் ஆபீசர்ஸும் உள்ள வர்றாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு. என்னையா நீ வேற, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்ன குறுக்க வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துது. ஒரு நிமிஷம் ஈஸ்வரி, என்னதான் சொல்ல வராங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜுங்க கேக்குறாரு. எங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு, வனத்துறையினர்கிட்ட இருந்து இப்போ எங்களுக்கு முக்கிய தகவல் ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது, வனத்துறையினர்கிட்ட இருந்தா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜுங்க கேக்குறாரு.
அது வந்துங்கயா, நீங்க இப்போ சமீபமா சிறுமலை கிட்ட மெடிக்கல் கேம்புக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போ உங்களை வண்டு கொட்டி நீங்க மருத்துவமனையில ஆஸ்பத்திரியில இருக்க போது உங்க மருமக மயன் அது போக உங்க தம்பி பையன் மூணு பேருமா சேர்ந்து காட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அதான் முடிஞ்ச விஷயமாச்சே, அதெல்லாம் எதுக்கு இழுத்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு ஈஸ்வரி கத்துது. ஒரு நிமிஷம் ஈஸ்வரி இரு, என்னதான் சொல்ல வராங்கன்னு கேட்போமே அப்படின்னு ராஜவங்க சொல்றாரு. ஈஸ்வரிக்கு ரொம்ப நெருக்கு நெருக்குன்னு இருக்கு. அவங்க வந்து ஒரு வீடியோவை காட்டுறாங்க. இங்க பாருங்க சார், உங்க மருமக தான் மருந்து எடுத்திருக்காங்க உங்களை காப்பாத்துறதுக்காக. அவங்க எடுத்துட்டு வரும்போது உங்க தம்பி பையன் போஸ் தலையில அடிச்சிருக்காரு. வனத்துறையினர் வந்து அங்க விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக கேமரா வச்சிருக்காங்க. அந்த கேமரால பார்த்த போது இது பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வண்டை அழிச்சதுக்காக உங்க மருமகளையும் மகனையும் பாராட்டுறதுக்காக வந்திருக்காங்க. அது போக ஒரு பொண்ணை இப்படி ஒரு நபர் தாக்கி இருக்காரே, அது சம்பந்தமா விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இதுல இருக்குது நீங்க தான், உங்க குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லதும் இதை பார்த்துட்டு ராஜவங்க ஷாக் ஆகி நிக்கிறாரு. என்ன போஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து, ஐயோ இல்ல மாமா, ஏதோ தப்பு நடந்திருக்கு, என் புள்ளதான் உங்க உசுரை காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சாதிக்குது. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து, இரு இருங்க மதினி, என்ன நம்ம தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டா விஷயம் தெரிஞ்சிட போதே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் சேது போயிட்டு தமிழை கூப்பிடுறாரு. தமிழ் அப்பதான் காலேஜுக்கு கிளம்பி போறாங்க. தமிழே ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லும் போது என்னங்க அப்படின்னு கேட்கவும் உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழை கூட்டிக்கிட்டு போறாரு. என்னம்மா இங்க இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னு கேட்கவும், ஆமா மாமா, நான் தான் அந்த வண்டுகளெல்லாம் கொன்னுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு என் உயிரை பணைய வச்சு மருந்து எடுத்துட்டு வந்தேன். ஆனா என்னை யாரோ பின்னாடி அடிச்சாங்க, ஆனா அது யாருன்னு தான் மாமா தெரியல அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோவை காட்டுறாங்க. அப்போ போஸ்தா என்ன அடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த விஷயம் உனக்கு தெரியாதாமா, ஏமா நீ முன்னாடியே சொல்லல அப்படின்னு ராஜு கேக்குறாரு. மாமா நான் சொன்னா யார் மாமா நம்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லவும் அந்த இடத்துல வந்துட்டு போஸ போட்டு சேதுவும் ராஜாங்கமும் அடிச்சிடுறாங்க. உனக்கெல்லாம் எம்எல்ஏ பொண்ணு கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏவோட பொண்ணும் வந்துட்டு இப்படி ஒரு பொய்க்காரனையும் கேடுகட்டவனையும் என்னால கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது, ஏற்கனவே என்னோட வாழ்க்கை சீரழிஞ்சிருச்சு, திரும்பவும் என்னோட வாழ்க்கையை சீரழிச்சுக்கிற விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசை கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணும் கிளம்பிருது. உடனே ராஜாங்கம் வந்து, சிற்றரசு என்னை மன்னிச்சிருப்பா, எதா இருந்தாலும் நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து அவங்கள அனுப்பி வச்சிடறாரு. ஈஸ்வரி வந்து அப்படி கடுகடுன்னு நிக்குது. ஐயோ என்னது இது, கடைசி நேரத்துல எல்லாம் இப்படி கைவிட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே ஆடி போய் நிக்குது. சாவித்திரிக்கு கொண்டாட்டம், காலையில இருந்து ஆட்டம் ஆடி ஆடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.